இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த வெள்ளிக்கிழமை காலை வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. வெள்ளிக்கிழமை காலைதோறும் பரிசுத்த திருவிருந்து ஆராதனையிலே பரிசுத்த ஆவியானவர் யார், அவர் நம்மை பரிசுத்த ஆவியினாலே நிரப்புகிறவர், வரங்களை கொடுக்கிறவர், கண்காணிகளை ஏற்படுத்துகிறவர் என்றெல்லாம் நாம் தியானித்துக் கொண்டே வருகிறோம். குறிப்பாக அவர் கண்காணிகளை ஏற்படுத்தி சபையை கர்த்தருக்கேற்ற பரிசுத்தத்திலே வளர்க்கும்படியான கிருபையை கொடுக்கிறவர் என்று சொல்லி a duties of a pastor என்ற வார்த்தையின் கீழே ஆவியானவர் தாம் தெரிந்து கொண்டவர்களை கொண்டு, தாம் தெரிந்து கொண்ட அப்போஸ்தலர்கள், தீர்க்கதரிசிகள், மேய்ப்பர்கள், போதகர்கள், இவாஞ்சலிஸ்டை கொண்டு ஆவிக்குரிய ஆலோசனை கொடுத்து ஜனங்களை கர்த்தருக்குள் வேரூன்ற பண்ணும்படியான அனுபவத்தினாலே நிரப்புகிறவர் என்று சொல்லி நாம் கர்த்தருடைய வசனத்தை தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். ஒருவேளை முதலாவது நாம் தியானித்த பொழுது, நீங்கள் உங்களை கர்த்தருக்கென்று ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்க வேண்டும், அர்ப்பணிக்கப்பட்ட அந்த நிலைமையிலே உறுதியாய் காணப்பட வேண்டும், இப்பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தரிக்க கூடாது. மூன்றாவதாக அநேகராகிய நாம் கிறிஸ்துவுக்குள் ஒரே சரீரமாய் இருக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். நான்காவதாக உங்கள் அன்பு மாயமற்றதாய் இருப்பதாக. ஐந்தாவதாக நன்மை செய்ய படியுங்கள் என்று சொல்லி, ஆறாவதாக சகோதர சிநேகம் உங்களில் நிலைத்திருக்க கடவுது என்று சொல்லியும் நாம் தியானித்தோம். இந்த நாளிலும் நாம் தொடர்ந்து ரோமாபுரியார்கள் நிருபம் பனிரெண்டாம் அதிகாரத்திலே பதினோராம் வார்த்தை நாம் வாசிக்கின்ற போது, அசதியாயிராமல் ஜாக்கிரதையாயிருங்கள், ஆவியிலே அனலாயிருங்கள் என்ற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். விசுவாச வாழ்க்கையிலே அசதியாய் இருக்கக்கூடாது. அசதி என்ற வார்த்தை சோம்பேறித்தனத்தை குறிக்கிறது, அல்லது நாளை பார்த்து கொள்ளலாம், நாளை பார்த்து கொள்ளலாம் என்று கடத்துகின்ற ஒரு அனுபவத்தை குறிக்கிறது. அது மாத்திரமல்ல, இன்னும் நாம் கர்த்தருடைய ஆராதனையையும் கர்த்தருடைய வார்த்தைகளையும் கர்த்தருடைய ஆலயத்தையும் அசட்டை பண்ணுகிற ஒரு அனுபவத்தை குறிக்கிறது. எனவேதான் இங்கே கர்த்தருடைய வார்த்தையை நாம் வாசிக்கின்ற பொழுது, நீங்கள் அசதியாயிராமல் ஜாக்கிரதையாயிருங்கள். இந்த உலகம் பொல்லாங்கானுக்குள் கிடக்கிறது. நாம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்காக பிரித்தெடுக்கப்பட்ட அனுபவத்திலே நான் கர்த்தருக்கென்று பலமாய் செயல்படுகிற ஒரு நபராக இருக்க வேண்டும் என்பதை குறித்து வசனம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. எனவேதான் நீங்கள் ஆவியிலே அனலாயிருங்கள், ஆவியிலே அனலாயிருங்கள் என்று சொல்லப்படுகிறது.
விசுவாச வாழ்க்கையை நாம் பார்க்கின்ற பொழுது நம்மை குறித்து ஆவிக்குரிய சபையார் என்று சொல்லிக் கொள்ளுகிறவர்கள் இவர்கள் எல்லாரும் எல்கேஜி யூகேஜி என்று சொல்லுகிற ஒரு சத்தத்தை நாம் கேட்டுக்கொண்டே இருக்கிறோம். ஒருவேளை விசுவாச வாழ்க்கையிலே நான் ஆவிக்குரிய வாழ்க்கையிலே ஆழமாய் வேரூன்ற பண்ணப்படும்படியாய் பரிசுத்த ஆவியானவராலே அவருக்கு ஆராதனை செய்கிற ஒரு நபராய் நாம் இருக்க வேண்டும் என்பதை குறித்து வேத வாக்கியங்கள் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. ஆவியிலே அனலாயிருங்கள். மாம்சம் பலவீனமானதுதான், ஆவியோ உற்சாகம் உள்ளது என்று சொல்லி நாம் கர்த்தருடைய பரிசுத்த வேதாகமத்திலே தேடி வாசிக்க முடியும். எந்த ஒரு மனிதன் பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டு இருக்கிறார்களோ அவர்கள் கர்த்தருக்காக வைராக்கியம் கொண்டு அன்றாட செயல்பாடுகளிலே கர்த்தரை ஆராதிப்பதிலே ஆண்டவருக்கு உண்மை உள்ளவர்களாய் ஆவியிலே அனலாய் இருக்கிறவர்களாய் இருக்கிற ஒரு பெரிய அனுபவத்தை நாம் பார்த்து கொள்ள முடியும். எனவேதான் சிலர் தங்களை ஆவிக்குரிய சபையார் என்றும் மற்றவர்களை இகழ்ச்சியாய் பேசுகின்ற ஒரு அனுபவத்தையும் நாம் பார்க்க முடியும். ஆனால் வேதம் நமக்கு என்ன சொல்லிக் கொடுக்கிறது என்றால், விசுவாச வாழ்க்கையிலே நான் ஆவியிலே அனலாய் இருக்க வேண்டும். ஆவியிலே அனலாய் இருந்தால் நான் ஆண்டவருடைய கிருபைகளை பெற்ற ஒரு ஜனமாய், கர்த்தருடைய சத்தத்தை கேட்கிறவர்களாய், கர்த்தருக்காய் பலமாய் வாழுகிறவர்களாக நாம் காணப்படுவோம் என்பதை ஆதி திருச்சபையின் மூலமாக நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். இங்கே நாம் வெளிப்படுத்தின விசேஷம் ஐந்தாம் அதிகாரத்தை மூன்றாம் அதிகாரத்தை திருப்பிக் கொள்ளுகின்ற பொழுது பதினான்காம் வார்த்தை சொல்லுகிறது, லவோதிக்கேயா சபையின் தூதனுக்கு நீ எழுத வேண்டியது என்னவென்றால், அங்கே கர்த்தருடைய வார்த்தை சொல்கிறது, உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன், நீ குளிரும் அல்ல அனலும் அல்ல, நீ குளிராவாது அனலாவாவது இருந்தால் நலமாயிருக்கும் என்று எழுதப்பட்டு இருக்கிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். லவோதிக்கேயா என்பது ஒரு பட்டணம். லவோதிக்கேயா என்றால் அரை மனுஷன் ஆனவன் என்று அர்த்தம், அலட்சியமானவன், அலட்சியமானவள் என்று அர்த்தம். ஒருவேளை இந்த லவோதிக்கேயா என்ற வார்த்தை அரை குறை மனதோடு கூட வாழுகின்ற ஒரு அனுபவத்தை குறிக்கிறது. ஒரு குறிக்கோள் இல்லாமல், ஒரு நோக்கம் இல்லாமல் உலகத்திற்கு ஒத்த வேஷம் தரித்து வாழுகின்ற ஒரு அனுபவத்தை நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். எனவே ஆவியானவர் இந்த சபையை பார்த்து சொல்லுகின்ற பொழுது, நீ அரை மனுஷனானவன், அலட்சியமானவன், அலட்சியமானவள் என்பதை நாம் அறிந்து கொள்ளுகிறோம். இப்பொழுதும் கூட இந்த ஆலயத்தை சுற்றிலும் திரளான ஜனங்கள் இருக்கிறார்கள், கிறிஸ்தவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் எல்லாரும் ஆலயத்திற்கு வருவதில்லை. சிலர் துணிகரமாய் ஏன் போக வேண்டும் என்று சொல்லி அலட்சியப்படுத்துகிற நபர்களை நாம் காண முடியும். காலை மழை பெய்து கொண்டிருக்கிறது, நீங்கள் எல்லாரும் ஒரே மனதோடு கூட ஆலயத்திற்கு வந்து விட்டீர்கள். உங்களில் இன்னும் சிலர் போகவா வேண்டாமா, போகவா வேண்டாமா என்று சொல்லி முடங்கி கிடக்கிற ஒரு அனுபவத்தை நாம் பார்க்க முடியும். இதை குறித்து அரை மனுஷானவன், அரை மனுஷானவள் அலட்சியம் பண்ணுகிறவர்கள் நாம் என்று எடுத்துக்கொள்ளலாம். அது மாத்திரமல்ல, குளிருமின்றி அனலுமின்றி வெதுவெதுப்பாய் இருக்கிறாய் என்ற வார்த்தை ஒருவேளை இயேசு கிறிஸ்துவை உறுதியாய் பற்றி கொள்ளுகிற மனதை உடையவர்களாக இல்லாமல் உலகத்திற்கு ஒத்த வேஷம் தரிப்பது, ஆலயத்திற்கு வந்தால் பவ்யமாய் ஆண்டவரை நோக்கி பார்ப்பது, இது ஒரு ஒரு நிலையற்ற ஒரு வாழ்வை நாம் காண முடியும். வெதுவெதுப்பாய் இருந்தால் வாந்தி பண்ணி போடுவேன் என்று சொல்லுகிற வசனத்தை நாம் இங்கே வாசிக்க முடியும். அப்படி என்றால் ஆவியிலே அனலாயிருக்கிற ஒரு அனுபவம், ஆண்டவரை உறுதியாய் பற்றி கொண்டிருக்கிற ஒரு அனுபவம் என்பதை நாம் மறந்து போக வேண்டாம். இரண்டாவதாக இங்கே நாம் வாசிக்கின்ற பொழுது நிர்பாக்கியம் உள்ளவன், இந்த இந்த கீழே உள்ள வசனங்களை நாம் பார்க்கின்ற பொழுது ஒருவேளை ஆவிக்குரிய வாழ்க்கையிலே நிர்பாக்கியம் என்று ஒரு வார்த்தையை வாசிக்கிறோம். அது மாத்திரமல்ல, இன்னும் பரிதாபமான நிலை. ஒருவேளை இன்றைக்கு சபையை நாம் பார்க்கின்ற பொழுது ஒருவேளை நீங்கள் பாக்கியவான்கள், பாக்கியவதிகள், ஒருவேளை கடந்த தேர்தலிலே ஒருவருக்கு ஒருவர் இணக்கத்தோடு கூட சேர்ந்து குழுக்கள் என்ற முறையிலே நீங்கள் கர்த்தருக்கென்று சிலரை நாம் தெரிந்து கொண்டிருக்கிறோம். அது கர்த்தருடைய கிருபை, கர்த்தருடைய கிருபை. வேதத்தின்படி அது கர்த்தருடைய பார்வையிலே மிகவும் சரியானதாக காணப்படுகிறது. ஆனால் இன்றைக்கு அநேக சபைகளை நாம் பார்க்கின்ற பொழுது ஒருவேளை பணத்தை வாரி அள்ளி கொட்டி இரண்டு பிரிவுகளாக போராடுகின்ற சபையை நாம் பார்க்க முடியும். ஒரு குறிப்பிட்ட சபையை குறித்து நான் கேள்விப்பட்ட போது ஒரு சாரார் நாற்பத்தி ஏழு லட்சம் ரூபாயும் இன்னொரு சாரார் இருபத்தைந்து லட்சம் ரூபாயும் சேகர அளவிலே நடக்கின்ற அந்த தேர்தலுக்காக செலவிட்டார்கள் என்பதை பார்த்து நான் மிகவும் அதிர்ந்து போனேன். ஒருவேளை இன்றைக்கு சபையை நாம் பார்க்கின்ற பொழுது பரிதாபமான ஒரு நிலைமையை பார்க்கிறோம். ஏனென்றால் அவர்கள் சபைக்குள்ளிருந்து முள்ளில் உதைத்துக் கொண்டிருக்கிறது உனக்கு கடினமாம் என்ற வசனத்தின்படி சபைக்குள்ளிருந்து உதைத்துக் கொண்டிருக்கிற அநேகரை நாம் காண முடியும். இவர்கள் உலகத்தை சார்ந்தவர்களாக, உலகத்தை பிரியப்படுத்துகிறவர்களாக இருக்கிறார்கள் என்பதை நாம் ஒருபோதும் மறந்துவிட முடியாது. அது மாத்திரமல்ல, ஐந்தாவதாக குருடன் என்று இந்த பகுதியில் எழுதப்பட்டு இருக்கிறது. குருடன் என்பது வசனங்களை அறியாதவர்கள், வசனங்களை அறியாதவர்கள், ஜீவ வார்த்தையின்படி தங்கள் வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளாதவர்கள் குருடர்கள் என்பதாக வெளிப்படுத்தின விசேஷம் மூன்றாம் அதிகாரத்திலே நாம் தெளிவாய் வாசிக்க முடியும். இவர்களுக்கும் இயேசு கிறிஸ்துவின் ராஜ்யத்திற்கும் இயேசு கிறிஸ்துவுக்கும் சம்பந்தம் அல்ல. இவர்கள் வழி தப்பி போகிறவர்கள் என்பதாக நாம் வேதாகமத்தின் மூலமாக மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். கண்கள் இருந்தும் குருடாய் இருக்கிறார்கள் என்று இயேசுவானவர் சொன்னார். ஒருவேளை அப்படித்தான் இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையை நாம் பார்க்கின்ற பொழுது வசனங்களை அறியாமல், ஆண்டவருடைய ஆழங்களை அறியாமல், ஆவிக்குரிய அனுபவம் இல்லாமல் பரிதாபமான நிலைமையிலே அநேகர் இருப்பதை நாம் உணர்ந்து கொள்ள முடியும். அது மாத்திரமல்ல, இன்னும் நாம் வசனத்தை வாசிக்கின்ற பொழுது நிர்வாணிகளாய் இருக்கிறார்கள். நிர்வாணிகள் என்ற வார்த்தை நற்குணம் இல்லாதவர்கள், நல்ல கிரியை இல்லாதவர்கள், நல்ல செயல்பாடுகள் இல்லாதவர்கள், நல்ல இருதயம் இல்லாதவர்கள் என்பதை நாம் எடுத்துக்கொள்ள முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நீங்கள் ஆவியிலே அனலாயிராவிட்டால் இந்த லவோதிக்கேயா சபையினுடைய செயல்பாடுகளை உடையவர்களாக காணப்படுவீர்கள் என்பதை குறித்து வசனம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. எனவேதான் இதோ வாசற்படியில் நின்று தட்டுகிறேன், ஒருவன் என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் அவனிடத்தில் நான் பிரவேசித்து அவனோடு போஜனம் பண்ணுவேன், அவனும் என்னோடு போஜனம் பண்ணுவான் என்ற வசனத்தை நாம் வாசிக்கிறோம். அது மாத்திரமல்ல, நான் ஆவியானவருக்கு இடம் கொடுக்கின்ற பொழுது அவர் நம்மோடு கூட இருந்து நம்மை நன்றாய் நடத்திவிட போதுமானவராக இருக்கிறார். இந்த உலகம் ஒரு சதம் அல்ல, இந்த உலக வாழ்க்கை ஒரு சதம் அல்ல. இந்த உலக வாழ்க்கைக்கு பின்பதாக நித்திய நித்தியமான ஒரு வாழ்க்கை உண்டு, அழியாத ஒரு வாழ்க்கை உண்டு. அதை குறித்து யோவான் சொன்னபோது, ஒருவன் ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்திற்குள் பிரவேசிக்க மாட்டான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன் என்று சொல்லி இருக்கிறார். அது மாத்திரமல்ல, உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்து அப்போஸ்தலர் ஒன்றாம் அதிகாரத்திலே சொன்னபோது, ஒருவேளை யோவான் ஜலத்தினால் ஞானஸ்நானம் கொடுத்தான், நீங்கள் சில நாளுக்குள்ளே பரிசுத்த ஆவியினாலே ஞானஸ்நானம் பெறுவீர்கள் என்று சொன்னார். அப்படி என்றால் ஒரு விசுவாசி ஆவியிலே அனலாயிருக்க வேண்டும் என்பதை குறித்து வேத வாக்கியங்கள் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. அதாவது முதலாவது திருச்சபை அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரம் நான்காம் அதிகாரத்திலே சொல்லப்பட்டிருக்கிற ஆதி திருச்சபைக்கு ஒப்பான அந்த கிருபையை பெற்ற ஜனங்களாய், பரிசுத்த ஆவியின் வல்லவர்களா வல்லமையினாலே நிரப்பப்பட்டவர்களாய், பற்பல பாஷைகளை பேசுகிறவர்களாக, ஒருவேளை பரிசுத்த ஆவியானவரால் வழிநடத்தப்படுகிறவர்களாக, இணக்கம் உடையவர்களாக, ஒரே இருதயம், ஒரே மனம், ஒரே செயல்பாடுகள், கிறிஸ்துவின் சிந்தை உடையவர்களாக இருக்க வேண்டும் என்பதை குறித்து வசனம் மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. விசுவாச வாழ்க்கையிலே நான் அசதியாய் இருக்கிறேனா? நான் ஆலயத்தையும் ஆண்டவருடைய வார்த்தையையும் அசட்டை பண்ணுகிற ஒரு நபராக காணப்படுகிறோமா? அலட்சியம் பண்ணுகிற ஒரு நபராக காணப்படுகிறோமா? ஜாக்கிரதையாய் இருக்க வேண்டும். இயேசு கிறிஸ்துவுக்குள்ளே ஆழமாய் நடக்கிறதிலே நான் மிகுந்த கவனம் உடையவர்களாக இருக்க வேண்டும். ஆவியிலே அனலாய் இருக்க வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. மாம்சம் பலவீனம் உள்ளது, ஆவியோ உற்சாகம் உள்ளது என்று எழுதப்பட்டு இருக்கிறது. ஆவியே உயிர்ப்பிக்கும் என்று நாம் அப்போஸ்தலனாகிய கொரிந்தியர்களின் முதலாம் நிருபத்திலே நாம் மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, விசுவாச வாழ்க்கையிலே நான் இந்த பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டு ஆண்டவரை ஆராதிக்கிற ஒரு நபராய் காணப்படுகிறோமா? ஆவியிலே அனல் உள்ளவர்களாக காணப்படுகிறோமா? ஆதி திருச்சபையிலே பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டவர்கள் ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருந்தார்கள். அவர்கள் இயேசு கிறிஸ்துவினுடைய செய்கையாய் மாறிவிட்டார்கள் என்பதை நாம் அடிக்கடி கர்த்தருடைய வார்த்தையை கொண்டு சொல்லிக் கொண்டே இருக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் ஒரு மனம் திரும்புதலை எதிர்பார்க்கிறார், மனம் திரும்புதலை எதிர்பார்க்கிறார். ஒருவேளை நான் வசனத்தின்படி நடக்கிறேனா? வசனத்தை அறிந்தும் குருடனை போல தடவி தடவி நடக்கிறோமா என்பதை குறித்து சற்று நம்மை நாமே நிதானித்து ஆராய்ந்து பார்ப்போம். நாம் பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்படுகின்ற பொழுது மாத்திரமே ஆண்டவருடைய ஆவியானவருடைய வழிநடத்துக்குள்ளே நாம் கடந்து வருகிறோம். எனவேதான் ரோமர் எட்டிலே நாம் வாசிக்கின்ற பொழுது, எவர்கள் தேவனுடைய ஆவியினாலே நிரப்பப்பட்டு இருக்கிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரர் எண்ணப்படுவார்கள் என்று எழுதப்பட்டு இருக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, விசுவாச வாழ்க்கையிலே ஆவியிலே நாம் அனலாய் காணப்படுகிறோமா? பரிசுத்த ஆவியானவரால் நிரம்பி இருக்கிற தேவ பிரசன்னத்திற்குள்ளே இருக்கிற ஒரு பெரிய அனுபவத்தை உடைய நபர்களாக நாம் காணப்படுகிறோமா? சற்று நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். நம்மில் அநேகர் மனம் திரும்ப வேண்டும். அநேக பரிசு சில பரிசுத்தவான்கள் உண்டு, பரிசுத்தவாட்டிகள் உண்டு. ஆனால் அநேகர் மனம் திரும்ப வேண்டும். நாம் மனம் திரும்புகின்ற பொழுது ஆண்டவர் நம்மை ரட்சிக்கிறார். ஆண்டவர் தம்முடைய ஆவியினாலே நம்மை பலமாய் நிரப்புகிறார். நான் ஆதி திருச்சபைக்கு ஒத்த அனுபவம் உடையவர்களாக மாறிவிடுகிறோம். ரட்சிக்கப்படுகிற ஜனங்களை கர்த்தர் அனுதினமும் சபையிலே சேர்க்க போதுமானவராக இருக்கிறார். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை பலமாய் நடத்துவாராக. ஆமீன், ஆமீன். நாம் செபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த வேளையிலும் இந்த வார்த்தைகளை கேட்ட உம்முடைய ஜனங்களுக்காய் ஸ்தோத்திரம். பலப்படுத்தும். ஆதி திருச்சபைக்கு ஒத்த ஒரு அனுபவத்தை உடையவர்களாக ஒவ்வொருவரும் மாறிவிட பரிசுத்த ஆவியானவர் உதவி செய்வீராக. ஆவியிலே அனலாயிருங்கள் என்ற வசனத்தின்படியே ஆண்டவரே, நாங்கள் உம்மை குறித்தும் உம்முடைய பரிசுத்த ஆலயத்தை குறித்தும் உம்முடைய வார்த்தைகளை குறித்தும் அலட்சியமாய் இருந்து விடாதபடிக்கு, அசட்டையாய் இருந்து விடாதபடிக்கு, முதலாவது திருச்சபைக்கு ஒத்த ஒரு செயல்பாடுகள் நிறைந்தவர்களாக காணப்பட எங்கள் ஒவ்வொருவருக்கும் உதவி செய்யும். பரிசுத்த ஆவியானவரை ஆண்டவரே ஆழமாய் அறிந்து அவருடைய வல்லமையை கொண்டு நடக்கிறவர்களாக, அவரை கொண்டு ஆண்டவரே அதிகமாய் செயல்படுகிறவர்களாக காணப்பட ஒவ்வொருவருக்கும் கிருபை தாரும். ஆண்டவருடைய வல்லமைகளை பலப்படுத்தட்டும். இதோ வாசற்படியில் நின்று தட்டுகிறேன் என்று சொல்லுகிறீரே, அநேகருடைய இருதயத்தை நீர் தட்டி கொண்டிருக்கிறீர் என்பதை உணர்ந்து மண்டை திரும்பக்கூடிய சத்துவத்தை தார். கர்த்தருடைய நாமம் ஆண்டவரே இந்த கர்த்தருடைய சபையின் மூலமாக, ஆண்டவரே இந்த பட்டணத்துக்குள்ள எல்லா சபையின் மூலமாக மகிமைப்படும்படியான அனுபவங்கள் நிறைந்தவர்களாக ஒவ்வொரு விசுவாசியும் மாறிவிட கிருபை தார். அதை தாழ்த்துகிறோம். தொடர்ந்து வழி நடத்தும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபங்கேளும் பரிசுத்த பிதாவே, ஆமென், ஆமென்.